வாத்துக்கறி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜேனா. ஜேனா, மார்க்கெட் போயிட்டு வாத்து வாங்கிட்டு காட்டு வழியாக வந்துட்டோம்.
ஆ சரி சரி, இப்போ இந்த வாத்து வச்சு என்ன பண்ண போறோம்?
வாத்தை வச்சு என்ன பண்ண போகிறோமா இதை புடி நான் சொல்கிறேன்.
ஆமா, சரி
Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கு மார்க்கெட் போயிட்டு வாத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். வாத்து கறி கிரேவி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள்.
வாங்க போலாம்.
ஐயா வந்து இப்போ எங்களுக்கு அடுப்பு செட்டப்பை செட் பண்ணி தந்து பற்ற வச்சு தராரு கிராம ஸ்டைலில்.
கிராம ஸ்டைலில்
இப்போ வந்து ஜே அண்ணா வந்து வாத்து, அதாவது தாராவை வெட்டி கழுவி எடுத்துட்டு வரத்துக்கு போயிட்டு இருக்கிறாரு. அவர் வரும் வரைக்கும் வாத்து கிரேவிக்கு என்னென்ன மசாலா தேவையோ அதை நாங்கள் இப்போ போய்த்து வறுத்து எடுத்துட்டு வரோம். தாரா கிரேவி கறிக்கு வறுத்து எடுக்கிறதுக்கு தேவையான மசாலா வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கராம்பு, மிளகு, பட்டை, அன்னாசிப்பூ, காஞ்ச கொச்சிக்காய், கல்பாசி, ஏலக்காய், சீரகம், மற்றது இந்த கருவேப்பில்லை, இது எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுக்கலாம்.
நல்லா வறுத்தாச்சு, நல்லா அருமையாக இருக்குது, பொன் கலரில் இருக்கு.
ஓகே
அந்த தட்டு எடுங்க, தட்டு எடுங்க.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
மஞ்சத்தூள் போட்டு வாத்துக்கறி அழிச்சு எடுத்துக்கலாம்.
மசாலாவை நல்லா வறுத்து எடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து வெங்காயம் தக்காளிக்காவை வதக்கி எடுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அடுத்தது சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கலராக வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதோட சேர்த்து ஒரு மூணு தக்காளிக்காயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுப்பில் வந்து கண்ணெல்லாம் எரியுது. அடுத்தபடியாக ஒரு தேசிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஓகே, இது இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த இந்த அளவு வதங்கினா போதும். இதை இப்போ எடுத்து அப்படியே கொண்டு போய்த்து ஏற்கனவே நாங்கள் வறுத்தெடுத்த மசாலா கூட சேர்த்து அரைச்சி எடுக்கணும். ஜேனா ஓகே, ரெடி ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க.
அதை வந்துட்ட வந்துட்டேன் வந்துட்டேன் கூப்பிட்டு வந்துட்டேன் பாரு.
ஓகே, பிடிங்கண்ணா பிடிங்கண்ணா, டைம் ஆகுது,
ஆ போட்டு கொட்டு.
கீழே விட்டுறாதீங்க.
இல்லை விட மாட்டேன் கொட்டு. வேற குத்துக்கிறாரு, சீக்கிரமா அரிசி எடுத்துன்னு வரணுமா.
எப்படி இருந்தேன் நான் ராணிப்பேட்டில்? எனக்கு என்ன பேரும் புகழும், நான் நான் எப்படி இருந்தேன்? ஆ எங்க கடல் தாண்டி வந்தார் என் மச்சான் ஸ்ரீலங்காலேருந்து. எப்படி ஆகிட்டு என்னை பார்த்தா சிங்கம் சிங்கம்னு வாங்க, இன்னும் நிலைமைக்கு ஆக்கி வச்சுக்கிறாரு பேர். இதுக்கு தான் கடல் தாண்டி வந்தார் போலுக்குது.
மாமு என்ன மாமு அரைக்கஸ் என்ன என்ன உருட்டிட்டு இருக்கிறீங்க? இப்படி தான் அரைப்பாங்களா?
யோ நீ இதுக்கு இதுக்கு தான் வந்த கடல் தாண்டியே ஃப்ளைட்டில் என்ன இதை அரைக்க சொல்றதுக்கா? நீ கொஞ்ச நேரம் அரைச்சு பாரா தெரியும் பாரு.
இதெல்லாம் ஒரு வேலை. கொடுங்கண்ணா, கொடுங்க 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 கொடுங்க.
அரி நீ பார்க்கலாம் தான் சார், பார்க்கலாம் அரி நீ.
சரி கொடுங்க.
ஆ பார்க்கலாம், நீ கொஞ்ச நேரம் அரைச்சிட்டு நீ அரி பார்க்கலாம்.
வறுத்த மசாலா கூட இப்போ வதக்கின வெங்காயம் தக்காளிக்கெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஒன்றுமா அரைச்சுன்னுக்குற?
இல்லை நான் முடிஞ்சு முடிஞ்சிச்சு.
அரைச்சி முடிஞ்சிச்சா?
ஆமாம், அடுத்தது என்ன, அடுத்தது தாளிப்பை போட்டு அடுப்பை பற்ற வச்சு அடுத்த ரவுண்டுக்கு போக வேண்டியதுதான்.
சரி, அடுத்தது என்ன பண்ண போறா? அதுவும் தாளிப்பு லேட்டாக தான் பண்ணுவியா?
இப்போ போண்ணா.
சரி வா போலாம் வா.
ஓகே,
கொடு, ஆ கொடு.
கையன் கொடுண்ணா.
பொண்ணும் குத்து கையும் குத்து எல்லாத்தையும் குத்துன்னு பாரு உனக்கு.
நாங்கள் இப்போ அடுத்ததாக செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ஜேனா நல்லா பெரட்டுங்க ஜேனா.
போடு.
அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். அடுத்ததா ஜேனா சூப்பராக கழுவி வெட்டி வச்ச வாத்துக்கறியை சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டு ஜேனா, நல்லா நல்லா ஜேனா.
ஆ போடு போடு சேர்த்துடலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாமா மூடி போட்டு வச்சு இருபது நிமிஷம் ஆகுது.
சொல்லுமாம்மா. சரி திறந்து பார்க்கலாமாம்மா ஃபர்ஸ்ட்?
போயிட்டு என்ன ஆவிரிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பார்க்கலாம்.
வா.
ஆ நல்லா கிண்டு மாமா.
அடே அடே வாயில் ஆயிட்டுக்கிறானா தம்பி.
ம் நாங்கள் நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சோம். இப்போ தண்ணி ஃபுல்லாக இறங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் மட்டும்தான் வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கிறோம். அண்ணா நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுண்ணா.
எண்ணெயிலேயே வதக்கணும் இந்த மசாலாவை.
ம் நல்லா மிக்ஸ் பண்ணுண்ணா. கறியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணு.
நல்லா கொதிப்பில் வெந்து கொண்டிருக்கி. இந்த டைமில் ஒரு நாலு கருவேப்பிள்ளைய நெட்டி எடுத்து பிச்சு போடலாம்.
மிக்ஸ் பண்ண.
ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
ம் வாசம் செம்மையா இருக்கு. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுண்ணா. வாசனை செம்மையா இருக்கு. நல்லா வெந்துருச்சு போலண்ணா. ஓகே, அடுத்ததாக வந்து கஜுவையும் தேங்காயும் நல்லா அரைச்சி மிக்ஸ் பண்ணி பால் மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ இதை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு இறக்கிடலாம். ஓகே ஜெயண்ணா, இப்போ அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு நல்லா.
ஆ
இப்போ கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம்.
சரி, ரைட்.
ம்
லெக் பீஸு. ம்
ம் ம் வாத்து கிரேவி கறி வேற லெவல். அப்படி இருக்கு. கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு நஷ்டமே இல்லை. ஜீனாட சப்போர்ட்டில் காலங்காத்தால போய்த்து மார்க்கெட்டில் நல்லா வாத்தா கொண்டாந்து நல்லா செம்மையாக சமைச்சு அப்படி பசியில் நல்லா சாப்பிட்டுக்கிறோம். சூப்பராக இருக்கும்.
பிரபுதேவா லாரன்ஸ் மாஸ்டர் ரெண்டு பேரும் டிஸ்கோ டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சுவை அப்படியே நாக்கில் அப்படியே நடனம் ஆடுது. ஆ மாஸ், டபுள் மாஸ், பக்கா மாஸ்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாத்து கறியெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை. இதுதான் மொதல் டைம். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வீடியோ பார்த்திப்பீங்க. நாங்கள் எப்படி பண்ணோம், என்ன மாதிரி பண்ணோம் நீங்களும் நல்லா பார்த்திப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி உங்களோட வீட்லேயும் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அமைத்திடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.